ஆத்தா சேட்டம்மா, என்ன அதிசயமாக இருக்குது, எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். வாங்க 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 வாங்க, உட்காருங்க உட்காருங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தாத்தா, நீங்கள் இத்தனை நாளுக்கு அப்புறம் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க.
ஆமாம் சுமி, சும்மா உட்காந்துட்டு இருந்தேன் நான் வாசல்ல. அப்போ சேட்டம்மா வந்துச்சு. அப்படியே உன்னை பார்த்துட்டு போகலாம் வீட்டு வரைக்கும் அப்படின்னு சொல்லிச்சு. சரின்னு ரெண்டு பேர் பேசிட்டே நடந்து வந்தோம். என்ன சுமி, என்ன பண்ணிட்டு இருக்கிற?
பரவாயில்லைங்க அத்தா, இவ்வளோ தூரம் என்னை பார்க்க வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க அத்தா. நீங்கள் உட்காருங்க, நான் போய் காஃபி தண்ணி ஏதாவது எடுத்துகிட்டு வரட்டுங்களா? இல்லை உங்களுக்கு மோர் ஈர் கலக்கி கொண்டு வரட்டுங்களா? என்ன என்னங்க அத்தா வேணும் சொல்லுங்கள். இல்லைன்னா சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்டு போங்க அத்தா, உங்களுக்கு தானே எல்லாம்.
ஆ சுமிஜி, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். நாங்கள் சும்மா உங்களே பார்த்துட்டு போகலான்னு வந்துச்சு. என்ன பண்ணுறீங்க ஒன்றும் தெரியலை. அப்புறம் ஆத்தாஜிகிட்ட கேட்டேன், ஆத்தாஜி சுமியை பார்க்க போகலாமான்னு. ஆத்தாஜி வேலை முடிஞ்சிச்சு, நான் சும்மா தான் இருக்கேன், நானும் வரேன்னு சொல்லிச்சு. சரின்னு நாங்கள் ரெண்டு பேரும் வந்தோம். சுமி, என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ஆமாம் சுமி, ஒன்றும் உன் இப்போ தானே உண்டுட்டு வந்தேன். இப்போ எல்லாம் ஒன்றும் வேண்டாம், உட்காரு, கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுவோம். அப்புறம் என்ன பண்ணி வச்சிருக்கிற? இன்னைக்கு என்ன சமைச்ச?
என்னங்க சமைக்கிறது, எப்பயும் போல தான். இன்னைக்கு கொஞ்சம் பாத்து பயிர் இருந்துச்சுங்களா, அதை போட்டு கொஞ்சம் கடையெல்லாம் எடுத்து அப்புறம் நேத்தான் பச்சை பயிறுன்னு சொல்லிட்டு அதை வச்சுட்டாங்க. கொள்ளு கடைஞ்சு கொஞ்சம் கொள்ளு ரசம் வச்சுங்க, அவ்வளோதாங்க. வேறு என்னங்க பண்ணுறது? என்ன மதியானத்துக்கு ரெண்டு மூட்டு வாங்கி பொரிச்சு வச்சோம்னா பையன் சாப்பிடுவானுங்க. அவரும் வேணும்னாலும் அவருக்கு ஒரு ரெண்டு மூட்டு பொரிச்சு கொடுத்தோம்னா வேலை முடிஞ்சு போச்சுங்க, அவ்வளோதான்.
அட நானும் இன்னைக்கு கொள்ளு தான் சாமி கடைச்சி வச்சுட்டு வந்தேன். நீயும் சொல்கிற கொள்ளு கடைஞ்ச ரசம் வச்சு நீ ஐயனா அதுதான் கேட்டுச்சு நீ காலையில். இன்னைக்கு கொள்ளு கடைஞ்சி கொடு சாமி, ரொம்ப நாள் ஆச்சுன்னுச்சு. சரின்ட்டு காலையிலேயே கொள்ளை கடைஞ்சி ரசம் வச்சு கொடுத்துட்டு அப்படியே ரெண்டு அப்பளத்தை போட்டு கொடுத்தேன். ஐயனும் சாப்பிட்டுச்சு. அவ்வளோதான், இன்னைக்கு என்னத்தை செய்ய போ அப்படின்னு செஞ்சு வச்சுட்டு வந்துட்டேன். நீ நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை கறி கீறி எடுக்கணும்ல, அதனால் இன்னைக்கு ஒன்றும் செய்யலை போ. இன்னைக்கு கொள்ளு மட்டும் செஞ்சு வச்சுக்கிட்டு நான் வந்துட்டேன் போ. இன்னைக்கு ரெண்டு பேர்த்து வீட்லேயும் ஒரே சமையலாக போச்சு போ.
என்ன ஜி கொள்ளுவா? கொள்ளுனா என்ன பருப்பு ஜி? ஓ, இந்த காணா பயிறு சொல்லுவாங்களே அதுவா? ஓ, அதை என்ன செய்வீங்க நீங்கள்?
ஒன்றும் இல்லைங்க சேட்டம்மா, அது ரொம்ப ஈஸி தாங்க. கொள்ளு லைட்டாக வறுத்துட்டுங்க, தண்ணியில் நல்லா வேக வச்சுட்டு அதில் ரெண்டு பூண்டு, ரெண்டு மிளகு, கொஞ்சம் சீரகம், பச்சை மிளகா ஒரு ரெண்டு மூணு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் தக்காளி போட்டு நல்லா வேக விட்டுருங்க. நல்லா வெந்ததும் அந்த தண்ணியை கொஞ்சம் வடித்து எடுத்துட்டு நல்லா கடைங்க. கடை குழுக்கலைன்னா ஆட்டங்களில் போட்டு ஆட்டி எடுத்துருங்க. எடுத்துட்டு ஓரளவுக்கு நல்லா
சரிங்க ஜி, நீங்கள் ஒரு நாளைக்கு கொடுங்க. நான் இன்னைக்கு எனக்கு கொடுங்க, நான் எங்கள் வீட்டில் போய் சாப்பாடு வச்சு அந்த கொள்ளு போட்டு நான் சாப்பிட்டு பார்க்கட்டுமா?
வீட்டில் போய் சாப்பாடு வச்சு சாப்பிடலைன்னா என்னங்க, இங்கேயே சாப்பிடுங்க. நான் தான் வாட்டரில் போட்டு எடுத்துட்டு வரேன், சாப்பிடுங்க.
ஆமாம் சேட்டம்மா, நீ தான் ஒரு வாய் சாப்பிட்டு தான் பார்க்கறதே. அதான் சுமி தான் சொல்கிறாள் இவ்வளோ தூரம் நல்லா இருக்குதுன்னு. நானும் அதே ஆ சுமி செஞ்ச மாதிரி தான் நானும் செஞ்சு வச்சுட்டு வந்தேன். எங்கள் வீட்லேயும் செஞ்சால் ரொம்ப பிடிக்கும். உடம்புக்கு நல்லதும்பாங்க, கொஞ்சம் கொழுப்பு கிழுப்பு ஏறாதும்பாங்களா. ஒரு சிலர் கிண்டல் அடிப்பாங்க, என்னங்க குதிரைக்கு வைக்கிறதெல்லாம் நீங்கள் செஞ்சு சாப்பிட்றீங்களா அப்படிம்பாங்க. இந்த இதை பற்றி தெரியாதவங்க. நாங்கள் அதெல்லாம் கண்டுக்க மாட்டோங்கன்னு. எங்கள் உடம்புக்கு இதெல்லாம் நல்லது, அதனால் நாங்கள் சேர்த்துக்குவோம். எங்கள் ஊர் சைடு இது கீரை பருப்பு இந்த ஐட்டம்லாம் நிறைய செஞ்சு நல்லா சாப்பிடுவோங்கன்னு. அதனால தான் என்னமோ நாங்களும் இப்படி இருக்கிறோம். நீயும் ஒரு நாளைக்கு செஞ்சு சாப்பிட்டு பாரு, நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட வேண்டியதானே, அவ்வளோதானே.
சப்பாத்திக்கு சொட்டு தொட்டு சாப்பிட்டா நல்லா இருக்குமா ஆத்தா?
அதெல்லாம் நல்லா இருக்கும் சேட்டம்மா, நீ வேணா சொல்ல கிள. சுமி ஒரு வட்டலில் போட்டு கொடு சுமி, அந்த அம்மா சாப்பிட்டு பார்த்துட்டு போட்டும்.
சரிங்க அத்தா, இந்த நான் போட்டு எடுத்துகிட்டு வரேன். ரெண்டு பேருமே ஆளுக்கு ஒரு வாய் உண்டுட்டு போங்க, எனக்கும் சந்தோஷமா இருக்கும்.